Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஏசியா கப்ல இந்தியாவுக்கு முதல் மேட்ச், அது UAE கூட. மேட்ச் ஆரம்பிச்சதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, அந்த அளவுக்கு வேகமா முடிஞ்சுச்சு. பட் ஆனா நிறைய கேள்விகள் இருக்கு, அதை நம்ம சார் கூட கேட்டுக்கலாம். வணக்கம் விக்னேஷ் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஆக்சுவலி ரொம்ப கான்ட்ரவர்சிஸோட ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு 2 மாசமாவே இந்தியன் கிரிக்கெட்ல நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா சுப்மன் கில் கேப்டன் ஆயிட்டாரு, அடுத்து வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துட்டு இந்த T20 11 தான். நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த 11?
இது ஒரு பேலன்ஸ் 11ஆ தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆடின மேட்சை தான் வந்து எனக்கு தெரிஞ்சு சண்டே இந்தியா பாகிஸ்தானுக்கான ஒரு ஒத்திகை மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுல வந்து எதுவும் எக்ஸ்பெரிமெண்ட் எதுவும் பண்ணல, இதே லைனப் வச்சு தான் போக போறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதுல எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ என்ன நம்ம கேள்வினா, அடுத்து வந்து அடுத்த வருஷம் வந்து நமக்கு T20 world cup இருக்கு. ஸோ அந்த வேர்ல்ட் கப்புக்கான முழுக்க முழுக்க இந்த ஸ்குவாடோட தான் போக போறாங்கன்னு தோணுதா உங்களுக்கு?
சரி, அதாவது வந்து ஒரு ஸ்குவாடு வச்சு இந்த ஸ்குவாடு தான் போவாங்க அப்படின்னு நம்ம எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐபிஎல் போட்டியே எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நான் ஏன் ஐபிஎல்ல பத்தி பேசுறேன்னா, ஐபிஎல் தான் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கா இருக்கு. T20 போட்டிகள், அதாவது உலக கோப்பையா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு பைலாட்ரல் சீரீஸா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் தான். ஏன் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஈவன் ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் வச்சு டெஸ்ட் டீம் ஆடுறாங்க. அதுதான் வந்து உண்மை. அதுதான் வந்து நம்ம வந்து பிராக்டிக்கலா அதை அக்செப்ட் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஒரு ஒரு தமிழனா இருந்து ஒரு தமிழ்நாட்டு வீரர் சாய் சுதர்ஷன் ஆடுறது எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு உற்சாகமா இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அந்த டெஸ்ட் போட்டியில. ஆனா இன்னொரு ஒரு தமிழ் வீரர், தமிழ் பேசும் வீரர், அதாவது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு ஆளு கிடையாது, அவர் அபிமன்யு ஈஸ்வரன். அப்பா வந்து தமிழர், அம்மா பஞ்சாபி. அவர் வந்து நிறைய கிரிக்கெட் ஆடினது டெல்லியிலயும் கொல்கத்தாலையும். சரிங்களா? வெஸ்ட் பெங்கால் டீமுக்கு ஆடினாரு. பாருங்க, 3 வருஷம் உட்காந்துட்டே தான் இருக்காரு. இன்னும் ஒரு மேட்ச் அவருக்கு கிடைக்கல. சோ அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் பேசப்படும். சரிங்களா? சோ இப்ப அடுத்த வருஷம் வந்து உலக கோப்பை இருக்கு, இதெல்லாமே இருக்குங்கிறது அடுத்தது. சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் இது வந்து ஒரு லீன் சீசன் நம்ம சொல்லுவோம். அதாவது ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்தியால வந்து மான்சூன் சீசன் இருக்கிறதுனால ஹோம் கேம்ஸ் எதுவும் விளையாட முடியல. சோ அவையில போய் தான் விளையாட்டு வந்தோம். அதுவும் வந்து டெஸ்ட் மேட்ச் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு மாசம் கிரிக்கெட்டே இல்லாம இருந்த மாசம் அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமா இருந்த ஒரு மாசம் தான் இந்த மாசம் நான் சொல்லுவேன். இந்த பிளேயர்ஸ்க்கு ரெஸ்ட் கிடைச்சது. எல்லாருமே ஃபிட்டா இருக்காங்க, எல்லாருமே சூப்பரா இருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. எதுக்கு நான் அதை சொல்றேன்னா, இதை வச்சு நம்ம எதுவுமே டிசைட் பண்ண முடியாது. இது வந்து ஒரு செலக்டர்ஸ் பார்வையில இதுதான் வந்து ஒரு பெஸ்ட் 11ஆ இன்னி தேதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அணி.
சரிங்களா? இது வந்து நாளைக்கு மாற்றம் வரும். காயம் காரணமாக சில பேர் வெளில போவாங்க, ஃபார்முக்காக வேற ஆள் வெளியில போயிட்டு உள்ள வருவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். சரிங்களா? இப்ப யுஸ்வேந்திர சஹல் ஃபார்ம் இல்லாதனால வெளியில போயிருக்காரு. குல்தீப் அந்த இடத்த வந்து டோட்டலாவே தக்க வச்சுக்கிட்டாரு. அப்புறம் வந்து உங்களுக்கு அக்ஷர் பட்டேல் உள்ள வந்துட்டாரு. வருண் சக்கரவர்த்தி வந்து அவரோட பிளேஸ தக்க வச்சுட்டாரு. இதெல்லாம் தாண்டி திருப்பியும் சஹல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல வேற யாராவது ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி அந்த டைம்ல யார் ஃபார்ம்ல இருக்காங்களோ அவங்க தான் வருவாங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே சார், இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழுந்துட்டே இருந்தது வந்து பவுலிங் யூனிட் மேல வந்துட்டு ஒரு ஒரு எப்படி சொல்றது, இந்தியா வந்து ஒரு பவுலிங் யூனிட்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே இருக்காங்க. அது வந்து அதோட வீக்னஸ் வந்து இன்னும் வெளியில வந்து தென்படலை. பட் ஆனா அதனாலதான் நமக்கு மேஜரா நம்ம நிறைய ஃபியூச்சர்ல தோக்க போறோம்லாம் சொல்றாங்க. பட் நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, என்னை பொறுத்தவரையில் போலிங் யூனிட்ல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது நான் எப்போ நான் சொல்லுவேன்னா, சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ் விளையாடும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? அதாவது நீங்க T20 போட்டிகள் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனுக்காக சாதகமா இருக்கக்கூடிய ஒரு போட்டி தான் வந்து T20 tournament. சரிங்களா? அது வந்து பிரான்ச்சைசி லீகா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து உங்களுக்கு சர்வதேச போட்டிகள் நிறைய இன்டர்நேஷனல் போட்டிகள் இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு பேட்டிங்காக ஒரு ஃபார்மேட் தான் அது. ஸோ அதனால நான் போலிங்கை பத்தி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நீங்க சொல்லுங்க, உண்மையிலே ஒரு விஷயம் நீங்க ஒத்துங்க. இப்ப first team 80 run all out ஆறாங்க. சரிங்களா? 20 ஓவர்ஸ்ல. ரெண்டாவது டீம் 75 ரன்ஸ்ல வந்து ஆல் அவுட் ஆயிடுறாங்க. சரிங்களா? அதுவும் ஒரு த்ரில்லர் தான். ஆனா நீங்க அதை பார்க்க விருப்பப்படுவீங்களா? இல்லாட்டி ஒரு ஃபர்ஸ்ட் டீம் 200 ரன் அடிச்சு ரெண்டாவது டீம் 201 ரன் 20 ஓவர்ல அடிக்கிறது நீங்க ஆசைப்படுவீங்களா? பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு ஆசைப்படக்கூடிய விஷயம் என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஹை ஸ்கோரிங் கேம் தான். லோ ஸ்கோரிங் த்ரில்லர்ஸ் அதுவும் த்ரில்லர் தான். நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள், ஒரு 80 ஆல் அவுட் ஆயிட்டு இன்னொன்னு 75 ஆல் அவுட் ஆனாலும் அதுவும் ஒரு த்ரில்லர் தான். ஆனா எது மக்கள் விரும்புவாங்க? We have to accept. நம்ம பிராக்டிக்கலா பேசுவோம். ஓகேங்களா? அந்த ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னாக்க இதுதான். சோ என்ன பொறுத்தவரையில் T20ல போலிங் அவசியமே இல்லைங்க. 4 ஓவர் வந்து நின்னு ஒரு இடத்துல போட்டாங்க. இப்போ ஃபாஸ்ட் பவுலர் ஸ்லோவா போடுறாங்க, ஸ்லோ பவுலர்ஸ் ஃபாஸ்டா போடுறாங்க. கரெக்டுங்களா? திடீர்னு பார்த்தானாக்க ஒரு பால் வந்து ஃபாஸ்டா போடுறத பார்த்தா அக்ஷர் பட்டேல் போடுறாரு.
சும்மா 20 ஓவர் மட்டும் போதும்.
யாரோ ஒருத்தர் வந்து யார், குருணால் பாண்டியா. நீங்க IPLல பாத்தீங்க, குருணால் பாண்டியா பவுன்சர் போடுறாரு. சரிங்களா? அங்கேருந்து ஓடி வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஒரு உம்ரான் மாலிக்கோ இல்லாட்டி வேற யாரோ வந்து பூ விடுறாங்க. அப்படிதான் நீங்க நடக்குது. சோ போலிங் வந்து காம்பினேஷன் என்னவா இருந்தா என்ன, பேட்டிங் காம்பினேஷன் தான் உங்களுக்கு தேவை. அதுவும் சப்கான்டினென்ட் பொறுத்த வரைக்கும் போலர்ஸ்க்கு இடமே கிடையாது. நீங்க அந்த டைம்ல எப்படி ரன்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்களோ அந்த டைம்ல உங்க மைண்டு ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் அந்த பேட்ஸ்மேனுக்கு ஏத்த மாதிரி நீங்க எப்படி போடுறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு மேட்சை திருப்பி கொடுக்கும்.
ஓகே சார், இப்போ இதுல இன்னும் நம்ம உத்து நோக்கி பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு புது ஓப்பனிங்கோட நம்ம களம் இறங்கியிருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு வந்துட்டு கில் உள்ள வந்திருக்காரு T20 ஃபார்மேட்குள்ள. அண்ட் then வந்து வைஸ் கேப்டன் அப்படிங்கிற ஒரு பதவியோடவும் வந்திருக்காரு.
இது இந்த மேட்சை வச்சு நம்ம இதை கணிச்சிட முடியாது இவங்களுடைய பேட்டிங் பார்ட்னர்ஷிப்போ அதோ. பட் இது பாகிஸ்தானுக்கு வரும்போது, அதை பாகிஸ்தான் மேட்ச்ல பார்க்கும்போது நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா இப்ப சஞ்சு வந்து மிடில் ஆர்டர் வந்துட்டாரு.
அதாவது வந்து இப்போ எப்படி அவங்க பாக்குறாங்க அப்படின்னா, ஒரு சஞ்சு இல்லாட்டி ஒரு ஸ்ரேயஸ் ஐயர், இவங்க ரெண்டு பேரையும் நான் ரொம்ப ஹையர் ரேட் பண்ணுவேன். ஏன் சூரியகுமார் யாதவையும் நான் சொல்லுவேன். ஆனா சூரியகுமார் யாதவ் வந்து இப்போ வந்து ஒரு கேப்டன்சி பொறுப்பு இருக்கிறதுனால அவருக்கு அந்த ஒரு சின்ன ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஏன் நான் ஸ்ரேயஸ் ஐயரையும் சஞ்சுவும் சொன்னேன்னா, ஒரு செல்ஃப்லெஸ் பிளேயரா ஆடுவாங்க. இன்னைக்கு வந்து மிடில் ஆர்டர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து 2 விக்கெட் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஆட மாட்டாரு. அவரோட ஷாட்ஸ் ஆடிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த பயங்கிறது அவருக்கு இல்ல, அவுட் ஆனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தில்லுக்கு துட்டுன்னு ஆடுற ஒரு கேம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரேயஸ் ஐயர் கிட்டயும் பார்க்கலாம், சஞ்சு கிட்டையும் பார்க்கலாம். ஸோ எதுக்கு அவங்கள அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சஞ்சுவையும் அந்த 2 டவுன்ல அந்த மொமெண்டம் அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்றதுக்கு. நீங்க அபிஷேக் சர்மாவை கீழே இறக்க முடியாது, சரிங்களா? கில்ல வந்து நீங்க ஆல் 3 ஃபார்மேட்ஸ்க்காக ஃபியூச்சர்னு நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க. இல்லாட்டி நீங்க வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலே நீங்க திருப்பி ஓப்பனரா கொண்டு வந்திருக்கலாம்ல. இப்போ உங்களுக்கு ரோஹித் சர்மா விளையாடல, விராட் கோலி விளையாடல, இப்ப அடுத்த ஃபேஸ்ல வந்திருக்கோம், கில்லு தான் சொல்லி முடிவாகும் போது சஞ்சுவை வந்து 2 டவுன் ஆக்க, 2 டவுனா 3 டவுனா தெரியல, என்ன சுச்சுவேஷன்ல வருவாங்க, எப்படி ஆடுவாங்கன்னு சொல்லி தெரியல. ஏன் ஈவன் சஞ்சு 1 டவுன் கூட ஆடலாம், டிபெண்டிங் அப்பான் the situation தான் நான் சொல்லுவேன் அந்த லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் காம்பினேஷனுக்கு. பட் அவங்க என்ன யோசிச்சுட்டாங்க, அதாவது வந்து ஒரு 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 அக்ரெசிவ் பிளேயர் அபிஷேக் சர்மா, அவர் கூட வந்து ஒரு இன்னொரு ஒரு பிளேயர், 3 ஃபார்மேட்லயும் நல்லா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர், அவர் தான் future for Indian cricket Shubman Gill அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு செலக்டர்ஸ் டிசைட் பண்ணிருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே சார், இப்ப சஞ்சு திடீர்னு மிடில் ஆர்டர் போனார்னா அவரால வந்து சோபிக்க முடியுமா?
முடியும். சி சஞ்சு வந்து ஓப்பனரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணல, மிடில் ஆர்டர்லாம் விளையாடி இருக்காரு.
சப்போஸ் ஒன் டவுன்
அதுக்கப்புறம் வந்து ஸ்லோவா பில்ட் பண்ணும்போது அப்புறம் ஓப்பனரா. சி அதாவது இன்னைக்கு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, மிடில் ஆர்டரா இருக்கிறவங்க மிடில் ஆர்டரா இருக்கிறது இல்ல, சரிங்களா? இப்ப நீங்க ரோஹித் சர்மாவே நீங்க எடுத்துங்க, Rohit Sharma middle order player. 2007 world கப்ல பாருங்க, 5 டவுன் பேட்ஸ்மேனா வருவாரு. ஓகே, முதல் தடவை நம்ம வந்து உலக கோப்பையை T20 competition win பண்ணும்போது அப்போ அவர் 19-20 வயசு இருக்கும் அந்த டைம்ல வந்து அந்த பொசிஷன்ல. அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா அவர் மும்பைக்கு ஆடும்போது மிடில் ஆர்டர் பிளேயர். ஓகே, அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க, ஓப்பனிங் வந்து விளையாடணும்னு. அதே மாதிரி அஜிங்கியா ரஹானே எடுத்துங்க, மும்பைக்கு ஓப்பனர், அவரு 3 டவுன் கொண்டு வந்து விளையாடினாங்க. ஸோ இந்த சேஞ்ச் ஆஃப் பொசிஷன் நடந்திருக்கு, சரிங்களா? இது நிறைய விஷயங்களை நம்ம அவங்க அனலைஸ் பண்றாங்க, நம்ம பாக்குறது வந்து டெலிவிஷன்ல.
இல்ல சார், இப்ப பட் ஆனா சஞ்சு மேல வந்துட்டு அந்த கன்சிஸ்டன்சி இல்ல அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு எல்லாரோடைய குற்றச்சாட்டுமே இருக்கு. சோ இப்ப அவர் மிடில் ஆர்டருக்கு வரும்போது அவருடைய ரோலா வந்து என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கும்ல.
ஒரு ஃபினிஷர் ரோல் அப்படிங்கிறது தான் அவருடைய மேஜர் ரோலா இருக்கும். ஸோ அந்த தெளிவுனால அந்த இன்கன்சிஸ்டன்சி வந்து போகலாமா அவரை விட்டு அப்படின்னு?
நான் வந்து T20 காம்படிஷன்ல கன்சிஸ்டன்சி எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க, சரிங்களா? ஏன்னா அந்த பொசிஷன்ல ரிஸ்க், ஏன்னா T20 competition பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடுத்தா விளையாடணும், சரிங்களா? உங்களுக்கு அந்த மொமெண்டம்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கணும். ஒரு ஓவருக்கு எப்படின்னாலும் 2 பாலாவது வந்து கொஞ்சம் நீங்க அடிச்சு ஆடக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது கன்சிஸ்டன்சிங்கிற ஒரு வார்த்தை அது ஒரு ரிலேட்டிவ் டேர்ம் தான் தவிர ஒரு அப்சல்யூட் டேர்மா நான் பார்க்கல, சரிங்களா? சோ அது வந்து நீங்க வந்து இவர் கன்சிஸ்டன்டா இருப்பாரா, கன்சிஸ்டன்டா இருக்க மாட்டாரா அப்படின்னு அந்த பொசிஷன்ல என்ன விளையாடி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிதான் நம்ம பார்க்கணும். Sanju over the years maturity இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு, நிறைய ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அண்ட் ஒரு ஐபிஎல் பிரான்ச்சைஸுக்கு கேப்டனா இருந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு ஆஸ்பெக்ட்ல அவரோட அடாப்டபிலிட்டி இருக்கும்னு நினைச்சுதான் செலக்டர்ஸ் டிசைட் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு விஷயத்த. ஸோ எப்பவுமே அந்த அடாப்டபிலிட்டி ஒரு ஆளுக்கு இருந்தாதான் அந்த பொசிஷனை கொடுப்பாங்க. அடாப்டபிலிட்டி அவரால் அந்த பொசிஷன் ஆட முடியாதுன்னா அவரை வந்து அந்த டீமுக்குள்ள அந்த பொசிஷனுக்கு ஆடவே வச்சிருக்க மாட்டாங்க.
Okay sir. இப்போ இந்தியா வந்து கிட்டத்தட்ட இந்த மேட்ச்ல 6 பவுலர்ஸை வந்து யூஸ் பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல சிவம் தூபே வந்து ஒரு மேஜர் ரோலும் பிளே பண்ணியிருக்காரு. இப்போ நம்பர் 8 பொசிஷன்ங்கிறதுக்காக தான் நிறைய வந்து ஹர்ஷித் ராணாக்காவும் பேசினதா செலக்டர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணதாகவும் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது திரும்பி சிவம் தூபேக்கு ஒரு பெரிய சான்ஸ் இருக்குமா?
சிவம் துபே வந்து ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரா தான் பார்க்கணும் தவிர போலிங் ஆல்ரவுண்டரா பாக்குறது இல்லை, சரிங்களா? இந்த மேட்ச்ல 6, எனக்கு என்ன ஒரு அதிசயம்னா போட்டதே 13 14 ஓவர் தான், அதுலயே 6 போலர் கொடுத்துருக்காங்கன்னா, சரிங்களா? இது ஒரு ஒத்திகை மாதிரி தான் பார்த்திருக்காங்க தவிர முழு மேட்சா பார்க்கல, அவ்வளவுதான்.
ஒரு வார்ம் அப் மேட்ச்.
இது ஒரு ஒத்திகை தான் அது, சரிங்களா? நீங்களே ஆரம்பத்துல சொன்னீங்க, ஓகே இது 2 மினிட்ஸ் மேகி நூடுல்ஸ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அந்த மாதிரிதான் நீங்க வந்து உங்களுக்கு விமர்சனம் வச்சீங்க. எனக்குமே அப்படிதான் இருந்துச்சு, என்னடா மேட்சை ஸ்டார்ட் பண்ணோம் அதுக்குள்ள சீக்கிரமா முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. சோ இது வந்து ஏன் போலிங் எடுத்தாங்க, ஏன் பேட்டிங் எடுத்தானாக்க 20 ஓவர் விளையாடி இருக்கலாம். ஓகே, ரசிகர்களா நம்ம பார்க்கும்போது ஒரு 200 ரன், 250, ஏன் 300 ரன், யாராவது ஒரு 100 ரன் கூடி அடிச்சிருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன் போலிங் எடுத்தாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஆனா அதுக்கு வந்து சூரியகுமார் யாதவ் சூப்பரா ஒரு ஆன்சர் சொன்னாரு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல. இந்த விக்கெட் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு நான் பார்க்கணும், அதாவது ஃபர்ஸ்ட் கேம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்க்கும் செகண்ட் இன்னிங்ஸ்க்கும் எப்படி இருக்குன்னு. ரெண்டாவது ஒரு விஷயம், இப்போ இருக்கிற ஒரு நமக்கு வந்து நம்ம வந்து சென்னையில இருப்போம், இல்ல வந்து இந்தியாவில பல மாநிலத்துல இருப்போம். நமக்கு வந்து இப்போ இருக்கிற அங்க இருக்கிற ஹீட்டு நமக்கு புரியாது, சரிங்களா? நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் ஓரளவுக்கு தெரியும். இப்ப அங்க எவ்வளவு தெரியுமா ஹீட் இருக்கு. அதனாலதான் even half an hour postpone பண்ணாங்க.
சரிங்களா? சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த மேட்ச் ரொம்ப எக்ஸர்ட் பண்ணி விளையாடினாக்க அடுத்த மேட்சுக்கான ஒரு பாதிப்பு இருக்குமோ அப்படின்னு நினைச்சு கூடி அவங்க பண்ணிருக்கலாம். சரிங்களா? ஹீட் ஒரு மேஜர் ஃபேக்டர். ஏன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு இப்பதான் சம்மர் மந்த்ஸ் முடிய போகுது. நமக்கு எப்படி ஒரு மே ஜூன் மாசம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு மாசம் தான் இப்போ அவங்களுக்கு ஆகஸ்ட் வரைக்கும். செப்டம்பர்ல தான் கொஞ்சம் அந்த இரவு நேரத்துல கொஞ்சம் வந்து இறங்கும். ஸோ இதையும் ஒரு காரணமா நம்ம பார்க்கணும். இதனாலதான் வந்து இப்படி இந்த செனாரியோல இப்படி விளையாடினாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
Okay sir. இப்போ இந்த மேட்சஸ விட்டுருவோம். அடுத்து பாகிஸ்தான் கூட 14ஆம் தேதி காத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இதே லெவன்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல எதுவும் மாற்றம் இருக்கும்?
டெஃபினட்டா அன்லெஸ் வேற ஏதாவது பிச்சு போட்டாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து சீமிங் ட்ராக்லாம் கிடையாது. ஸ்பின்னர்ஸோட முக்கியத்துவம் அதிகமா இருக்கும். ஏன்னா 2-3 விஷயத்துக்கும் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் நான் சொன்னேன். கொஞ்சம் கிளைமேட் வந்து உங்களுக்கு கூலா இருந்தாதான் பாலும் உங்களுக்கு ஸ்விங் ஆகும், பிச்சும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நீங்க என்னதான் வாட்டர் ஊத்தினாலும் பிச்சில் நல்லா நீங்க வந்து ரோல் பண்ணாலும் ஓகே, அடிக்கிற வெயிலுக்கு திருப்பியும் விக்கெட் ட்ரை தான் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்க it will be a batting ட்ராக்னு நம்ம சொல்லலாம். ஸ்பின்னர்ஸுக்கும் அப்பப்போ வந்து கொஞ்சம் எடுபடும். அந்த மாதிரியான ஒரு பிச்சா தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இவங்க எந்த சேஞ்சஸும் மெயினா பண்ண போறது இல்லை அப்படின்னு பார்ப்பேன். சிவம் துபே ரோலு அவர் கரெக்டா அந்த ஒரு 3 டவுன் 4 டவுன்ல வந்து விளையாடுறாரு. போலிங் ஆப்ஷன்ல இவங்க இப்படிதான் போறாங்க. ஹர்திக் பாண்டியா ஒரு போலர், அவர் ஓபன் பண்ணுவாரு பும்ராவோட. சிவம் துபே வந்து அந்த விக்கெட்ல ஏதாவது இருந்துச்சுன்னா, ஜூஸ் இருந்துச்சுன்னா சிவம் துபே போடுவாரு, பார்ட் டைம் போலர் மாதிரி.
பார்ட் டைம் பவுலர்.
இல்லாட்டி டைரக்டா முதல் ஓவரே வந்து வருண் சக்கரவர்த்தி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஒரு அக்ஷர் பட்டேல் கொடுக்கலாம். ஏன் அக்ஷர் பட்டேல் கூடயும் நிறைய மேட்சஸ் ஓபன் பண்ணியிருக்காரு. ஸோ டிபெண்டிங் அப்பான் அந்த சுச்சுவேஷன் ஒரு ஸ்பின்னரை வச்சு ஸ்டார்ட் பண்றதுக்கு கூடயும் நிறைய சான்சஸ் இருக்கும்.
இது எல்லாமே அந்த 2026ல நடக்க போற வேர்ல்ட் கப்ப ஒத்தின ஒரு அவங்களுடைய பிராக்டிஸா கூட பார்க்கலாம்ல சார்?
சரி, அப்படி நம்ம பார்க்க முடியாது, பிராக்டிஸா பார்க்க முடியும். இந்த மேட்ச் வேணா நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு ஆடின மேட்ச் பாவம் யுஏஇயோட ஆடணும். யுஏஇ அந்த அளவுக்கு மோசமான டீம் கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு வந்து அவங்களால வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ஓவர் 10 ரன் அடிச்சாங்க. சரிங்களா? முதல் விக்கெட் விழும்போது 25 ரன், மூணாவது விக்கெட் விழும்போது 47 ரன்.
பவர் பிளே வரைக்குமே ஒரு நல்ல
அதுக்கப்புறம் தான் சரமாரி அப்படியே நம்ம மாம்பழம் இது ஸ்டேஷன்ல இருக்கிற சைக்கிள் ஸ்டாண்ட் மாதிரி ஒண்ணு தட்டினோன்னா அப்படியே எல்லாமே சல்லுன்னு விழற மாதிரி விழுந்துச்சு.
அடுத்து
அதுவும் இந்தியாவுக்கு முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் நடக்கும். சரிங்களா? இது ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்னால அவங்களுக்கு வந்த ஒரு வினை. ஆனா வந்து அந்த டீம் அவ்வளவு மோசமான டீம் கிடையாது.
இல்ல, அதுதான் ஒரு கேள்வியா வச்சிருந்தேன்.
அதுதான் நம்ம சொல்லணும்.
இப்போ கிரேட் பி லெவல் ஆஃப் டீம்ல வந்து பேட் பும்ராவை கூட அடிச்சிடுறாங்க. அதாவது மொத 6 ஓவர் பாத்தீங்கன்னா பவர் பிளே ஒரு டீசென்ட் பவர் பிளே ஸ்கோர் இருந்துச்சு. வித் அந்த விக்கெட்டுக்கு ஒரு டீசென்டான இது. அடுத்து ஸ்பின்னர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா யூஏ டீமால ஒண்ணுமே பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
10 ரன்னுக்கு 8 விக்கெட். ஸோ இப்போ அவங்களால T20 ஆட முடியுது, பவர் கேம் ஆட முடியுது. பட் ஆனா ஸ்பின்னர்ஸ் ஆட முடியலங்கிறது வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
இது இன்எக்ஸ்பீரியன்ஸ் எங்கன்னா, இது சாதாரண ஸ்பின்னர்ஸ் இல்ல, மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸ். சரிங்களா? இப்ப நீங்க வந்து வருண் சக்கரவர்த்தி பாத்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பின் வச்சிருக்காரு, ஒரு கேரம் பால் ஒண்ணு வச்சிருக்காரு, ஒன்னு back of the hand googly ஒன்னு வச்சிருக்காரு, ஒரு ஸ்லைடர் ஒன்னு வச்சிருக்காரு, ஒரு 6 பால் 6 டிஃபரெண்ட் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி யுஏஇல எந்த போலர் இருக்காரு இந்த மாதிரி மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸா விளையாடி இருக்க மாட்டாங்க. சரிங்களா? குல்தீப்ப ஒரு பால் வந்து உள்ள பிச் ஆகி உள்ள போல்ட் ஆச்சு. சரிங்களா? சூப்பர் கூகுளி, அந்த பாத்தீங்கன்னா கூகுளி அது கையில இருந்து பிக் பண்ணவே இல்லை. சரிங்களா? அது அனுபவம் இருக்கிறவங்க தான் அதை ஆட முடியும். ஓகேங்களா? அவங்க அந்த அளவுக்கு அனுபவம் படல. அவங்களால வந்து ஸ்ட்ரெயிட்டா மீடியம் பேஸ் ஆட முடியும், நார்மல் ஆஃப் ஸ்பின் ஆடலாம், இல்ல லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் விளையாடலாம். ஆனா இந்த மாதிரி மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸ் ஆடுறது ரொம்ப கஷ்டம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சந்தோஷ், என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த யுஏஇ டீம்லயும் இருக்கட்டும், பொதுவா T20 காம்படிஷன்ல இருக்கு நான் எங்க பாக்குறேன்னா, ஒரே ஒரு டீம் மட்டும் கொஞ்சம் பெட்டரா இந்த விஷயத்தை விளையாடுறது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் அது கொஞ்சம் பிரைஸ் வந்து நான் பாகிஸ்தானுக்கு நான் கொடுப்பேன். சரிங்களா? நான் சமீபத்துல லாஸ்ட் கொஞ்சம் ஃபியூ ஒரு 2-3 இயர்ஸ்ல பார்க்கும்போது அவங்க they are also playing a lot of singles and twos, specially Babar and Mohammad Rizwan. சரிங்களா? இப்ப என்ன ஆயிடுச்சு, T20 வந்ததுனால நம்பர் ஆஃப் டாட் பால்ஸ் பாருங்க, ரெண்டு டீமுமே டாட் பால்ஸ் இன்னைக்கு அதிகமா இருந்துச்சு. ஆனா முக்கியமா இன்னைக்கு விட்டுருங்க, இந்தியாவுக்கு வந்து இந்த படையப்பா டைலாக்ல வந்து சொல்ற மாதிரி சீக்கிரமா முடிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். கோச் கௌதம் கம்பீர் சொல்லியிருப்பாரு போல இருக்கு, இது 5 ஓவர்ல முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால 5 ஓவருக்குள்ள முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அது வேற விஷயம். பட் என்ன சொல்ல வரேன்னா, சிங்கிள்ஸ் அண்ட் டூஸ் வந்து UAE மறந்துட்டாங்க. சரிங்களா? எல்லா பாலும் 4 6 அடிக்க முடியாது. ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வராங்க, உங்களுக்கு எல்லாமே டீப்ல ஃபீல்டர்ஸ் வச்சுட்டாங்க. ஒரு சிங்கிள் தட்டி ஈஸியா விளையாடலாம், செட்டில் ஆன அப்புறம் அடிக்க போகலாம். ஆனா அது வந்து ஒரு 7 பால் 8 பால், இப்போ வந்து 2 டவுன் வந்த பேட்ஸ்மேனா இருக்கட்டும், 3 டவுன் வந்த பேட்ஸ்மேனாலுமே அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு 7-8 பால் நல்லா சாப்பிட்டு 1 ரன் 2 ரன் அடிச்சுட்டு அடிக்க போய் அவுட் ஆனாங்க. ஒரு ஸ்வீப் ஷாட் ஆட போய் அவுட் ஆனாங்க. அது தேவையில்லை. சோ அந்த ஒரு கேமை நீங்க பாருங்க, ஒரே ஒரு ஸ்மால் டிஃபரன்ஸ் தான். இப்போ 120 பால்ல நீங்க வந்து 40 பால் இல்ல 50 பால் வந்து நீங்க டாட் பால் வைக்கிறீங்க, அதை நீங்க கம்மி பண்ணுங்க. சரிங்களா? பாதியா கம்மி பண்ணுங்க, 50 பால் வச்சுங்க. ஓகே, அதுல வந்து ஒரு பாதியா கம்மி பண்ணி 25 பால் மட்டும் டாட் பால் இருக்கட்டும். அந்த 25 பால் இன்னொரு ஒரு 25 பால்ல நான் ஒரு ஒரு ரன் அடிக்கிறேன். அப்போ ஒரு 25 ரன்ஸ் உங்களுக்கு போனஸ் தானே. இப்படி நீங்க நினைச்சு பாருங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருச்சு, பவர் ஹிட்டிங் கேம்னால, சரிங்களா, ஒரு பால் 6 அடிக்க நான் ரெண்டாவது பாலும் 6 அடிக்க போறேன், பவுண்டரி அடிக்க போறேன். இல்ல அப்படின்னாக்க ஒரு நல்ல பால் வரும்போது டிஃபென்ஸ் ஆடிடுறேன். ஏன் அந்த நல்ல பாலை சிங்கிளா கன்வெர்ட் பண்ணாக்க உங்களுக்கு அந்த போனஸ் ரன்ஸ் வரும். அதுதான் நான் சொல்லுவேன் T20ல ரொம்ப முக்கியமானது. அது அடுத்த மேட்ச்ல better team will win, better team which are able to execute will win அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Okay sir. இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். நம்ம அடுத்த பாகிஸ்தான் மேட்ச்ல சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.